ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோழிக்கு புண்ணு வந்தா கொத்தி கொத்தி பார்க்குமா, நாய்க்கு புண்ணு வந்தா நக்கி நக்கி பார்க்குமான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதிதா ஒருத்தர் கட்சியை தொடங்கி அவர் யார் என்ன பேசுகிறார்கள், எதை செய்தா நமக்கு கைத்தட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மரியாதைக்குரிய மாநில தலைவர் annamalai அவர்களையும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் விமர்சனம் செய்தால் தனக்கு கைத்தட்டல் கிடைக்கும், மீடியாவினுடைய பார்வை நம் பக்கம் திரும்பும் என்பதற்காக இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவருடைய பொதுக்குழு கூட்டத்திலே விமர்சிக்கின்றார் மோடிஜியை பத்தி. விமர்சனம் யாரை வேண்டுமானாலும் செய்யலாம், மாற்று கருத்தில்லை. ஆனால் விமர்சனம் செய்வதற்கும் ஒரு தகுதியும் தராதரமும் இருக்க வேண்டும். அந்த தகுதியும் தராதரமும் இருக்கிறதா என்றால் அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரை நாம் அவருடைய செயல், அவர் திரைப்பட நடிகராக இருந்து கொண்டு அவர் வரி ஏய்ப்பு செய்ததே அதுக்கு உதாரணம். இவரெல்லாம் ஜிஎஸ்டியை பத்தி பேசுறார். சமீபமா இப்போ திமுக வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசுறாங்க, பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு நாம பட்ஜெட்டை பத்தி பேசலாம் நினைச்சா நாளுக்கு நாள் ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது என்று. சகோதரர்களே, இந்த திமுக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறது என்று சொன்னால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக மட்டுமே அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். டாஸ்மாக்ல அமலாக்கத்துறை மூலியமாக சோதனை நடத்தப்பட்டு ஆயிரம் கோடிக்கு மேலாக வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் அதை மறைப்பதற்காக தொகுதி மறுசீராய்வு, மும்மொழி கொள்கை என்று மக்களிடத்திலே பொய்யான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்துவார். அதே போலதான் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். நமக்கெல்லாம் தெரியும் சகோதரர்களே, பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, சத்துணவு சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஆதார் கார்டு கேட்டாங்க. ஆதாரோட அந்த குழந்தைகளை இணைக்கணும்னு சொன்னப்போ அப்படி ஒரு கொந்தளிப்பு கொந்தளிச்சாங்க.
குழந்தைங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு ஆதார் கேட்கிறதா அப்படின்னாங்க. ஆனா அந்த ஆதாரை இணைச்ச பொழுதுதான் தெரிஞ்சது, பல லட்சம் குழந்தைகள் மேல போலியான ஒரு கணக்கை காட்டி கொள்ளையடித்தார்கள் என்று. அதே போலத்தான் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலையும் போலியான கணக்குகளை காட்டி பெருமளவில் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திமுக அரசு அதை மறைப்பதற்காக நேற்றைய தினம் மத்திய அரசாங்கத்தை நிதி தரவில்லை என்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இவர்கள் கொள்ளையடிப்பதை மறைப்பதற்காக தொடர்ந்து இவர்கள் இதை போலதான் செய்து கொண்டிருப்பார்கள்.